Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை காணப்படும். சில இடங்களில் புழுக்கம் அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த வெப்பச்சலன மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரியான மழை இருக்காது. சில இடங்களில் மழை மிதமான மழை இருக்கும், சில இடங்களில் கனமழை இருக்கும், சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். மறுநாள் அந்த இடங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வெப்பச்சலன மழையானது இன்று செப்டம்பர் 27 ராமநாதபுரம் மாவட்டம் முதல் சென்னை மாவட்டம் வரை உள்ள மாவட்டங்களில் அனைத்து பகுதிகளிலும் நாம் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு செப்டம்பர் 28 சனிக்கிழமை முதல் தமிழ்நாடு முழுவதும் நாம் இந்த வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் காற்றுடன் கூடிய இடிமழை காணப்படும். செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன மழை மிதமான மழை மற்றும் கனமழையாக இருக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் சில இடங்களில் நாம் தமிழ்நாட்டில் மழையை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு அக்டோபர் 10 முதல் 14ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் வெப்பச்சலன மழையானது கனமழை முதல் மிதமான மழை வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பெய்யும். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெய்ய தொடங்கிரும். இந்த வடகிழக்கு பருவமழையானது இந்த வருடம் பெரும்பாலான இடங்களில் அதிகமான மழைப்பொழிவு சராசரிக்கு அதிகமாக காணப்படும். சென்னை முதல் கடலூர் வரை உள்ள பகுதிகளில் நாம் அதிகமான மழையை எதிர்பார்க்கலாம். இதே போல் மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நாம் கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த மாவட்டங்களில் கம்பேர் பண்ணும்போது வட மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இந்த வருடம் காணப்படும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பெரும்பாலும் இந்த அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.